அனைவருக்கும் வணக்கம். இது deepavali special video.
Deepavali இந்துக்களின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று. தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. வரிசையாக தீபமேற்றி கொண்டாடப்படும் இந்த நாள் அனைத்து மக்களது வாழ்விலும் தீபத்தின் ஒளி போல இருள் நீங்கி ஒளி பெருகும் நாளாக கொண்டாடப்படுகிறது. புராண கதைகள் பல உள்ளன. திருமாலின் கிருஷ்ணர் அவதாரத்தில் நரகாசுரனின் கெடுதல்களிலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட்டு இருள் அல்லது கெடுதல்கள் நீங்கி மக்களது வாழ்வில் நன்மைகள் ஒளிவீசிய நாளாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராமர் தனது மனைவி சீதா தேவி மற்றும் சகோதரர் லக்ஷ்மணனுடன் பதினான்கு வருட வனவாசத்தை அனுபவித்து மீண்டும் அயோத்திக்கு சென்றபோது மக்கள் வரிசையாக தீபமேற்றி அவர்களை வரவேற்ற நாளாகவும் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி அன்று செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவிக்கு லட்சுமி குபேர பூஜைகள் செய்யப்படும். தீபாவளிக்கு முதல் நாள் இரவு பித்ருக்களை வழிபட்டு அவர்களுக்கு படையலும் இடப்படும். புதுமண தம்பதிகள் தல தீபாவளியை கொண்டாடுவார்கள் சிறப்பாக. தீபாவளி தினம் அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னர் கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும். அவ்வாறு முடியாதவர்கள் சூரிய உதயத்துக்கு முன்னர் தலையில் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும். தீபாவளி நாள் செல்வத்தின் நாயகி லட்சுமி எண்ணெயிலும் கங்கா தேவி தண்ணீரிலும் இருந்து ஆசி வழங்குவார்கள் என்பது ஐதீகம். கோவில் சென்று குடும்ப உறவுகள் நண்பர்களுடன் ஒன்று கூடி தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு பண்டிகைகளின் தத்துவங்களையும் நமது எதிர்கால சந்ததியினருக்கு கடத்திச் செல்வோம். உங்கள் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி வீசும் தீபாவளியாக அமையட்டும்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துகள்.